Pizza always confuses me. APJ Abdul Kalam ஐயா அவர்கள் அருமையான ஒரு வரியை சொல்லியிருக்காரு. இந்த pizza நமக்கு கிடைக்கும் பொழுது ஒரு ஸ்கொயர் பாக்ஸில் கொண்டு வராங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த pizza வட்ட வடிவத்தில் இருக்குது. சாப்பிட்லாம் நினைக்கும் பொழுது அதை கையில் எடுத்தால் ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்குது. அப்போ பீஸாவின் வடிவம் தான் என்ன? இதே மாதிரி தான் வாழ்க்கையும், இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களும் நல்லவங்க மாதிரி தெரிவாங்க, ஆனால் ரொம்ப கெட்டவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப கடுமையாக நடந்துக்குவாங்க, ஆனால் அன்பான இதயம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி யாரையும் நாம் சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாத ஒரு புதிரான வாழ்க்கை தான் இந்த pizza மாதிரி அப்படின்னு நம்முடைய ஏபிஜே Abdul kalam ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. pizza நல்லதா கெட்டதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது முதல்ல இது ஒரு ஏழைகளின் உணவாக தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறமா அரச குடும்பத்தின் உணவாக மாறி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களிலும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டின் தேசிய உணவாக மாறக்கூடிய உணவாகவே இது இன்னைக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண உணவாக ஸ்ட்ரீட் ஃபுட்டாக மாறிடுச்சு. இதில் போடக்கூடிய அந்த சீஸ், அதுவும் இன்னும் நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா சீஸ் கேட்டு தான் இதை சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஃபேட் கண்டென்ட் மைதால செய்யக்கூடிய ஒரு உணவு இது கண்டிப்பாக ஆரோக்கியமானதாக இருக்கவே இருக்காது. குழந்தைங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதம் ஒரு முறைங்கிறது மாதிரி வாரம் இருமுறை தினசரி அப்படின்னுலாம் மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப கெடுதலுங்க. பித்தப்பை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, இதய நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சீஸ் அதிகம் போடப்பட்ட பீஸாக்களை எடுத்துக்கவே கூடாது. நீங்கள் அதிகமாக பீஸாக்களை தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் சில நிமிடங்கள், சில நாட்கள், சில வருடங்களை நீங்கள் இழந்துக்கிட்டே வரீங்க அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. நன்றி மக்களே.